ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்க, தேய்பிறை சஷ்டி விரதம். ஆக்சுவலி நிறைய பேர் வந்து வளர்பிறை சஷ்டி விரதம் இருக்கும், கிருத்திகை இருக்கும். ஆனால் தேய்பிறை சஷ்டி விரதம் நம்ம இருக்கவே மாட்டோம். ஆனால் எத்தனை பேருக்கு வந்து கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அதுக்கப்புறமா வந்து உடல் ஆரோக்கியம் கிடைக்கணும், அதே மாதிரி நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம், ஆனால் அது நம்ம கை கூடவே இல்லையே, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு பல பிரச்சனை இருக்கவங்க எல்லாருமே உங்களுடைய விரதத்தை கண்டிப்பாக தேய்பிறையில் ஆரம்பிங்க அப்படின்னு நான் ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா தேய்பிறை சஷ்டி விரதம் நீங்கள் ஆரம்பிக்கும் போதும் சரி, இல்லை தொடர்ந்து வளர்பிறை தேய்பிறை கிருத்திகை இருந்துட்டு வரும்போது வாழ்க்கையில் ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும். அது எந்த அளவுக்கு அப்படின்னாக்க, நமக்கு நம்ம ஒன்று வேண்டுவோம், ஆனால் கடவுள் உனக்கு என்ன தேவையோ அதை நான் தரேன் அப்படின்ட்டு அந்த மாதிரி தருவார். அதுதான் வந்து முருகருடைய பெரிய அருள் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வந்து முதல்ல அவரை தேடி போவோம். அதுக்கு அடுத்து என்னன்னாக்க, அந்த விஷயம் நடந்த பிறகு ஒவ்வொரு வாட்டியுமே நம்மளையும் தாண்டி முருகர்கிட்ட நம்ம போயிட்டு நிற்போம், முருகா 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 அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து தேய்பிறை சஷ்டி இருங்க அப்படின்னு சொன்னா, கிட்டத்தட்ட இப்போ அவங்க வந்து ஒரு மூணு மாசமா தேய்பிறை சஷ்டி இருக்காங்க. மகா கந்த சஷ்டி இல்லை. அதுக்கப்புறமா வந்து சஷ்டி மாத சஷ்டி வளர்பிறை சஷ்டி மட்டும் இருக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா தேய்பிறையும் இருங்க அப்படின்னும் போது கிருத்திகையும் தேய்பிரையும் தொடர்ந்து இருந்துட்டு வந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாவே குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அந்த மேஜிக் வந்து நடந்திருக்கு. அதனால இந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு முழு நம்பிக்கையோடு நம்ம இறங்கும் போது அது வந்து கண்டிப்பாக நடக்கும். அது வந்து என்னென்னா, ஒருத்தர் ஒருத்தருக்கும் முருகர் சொல்லிகிட்டே வருவார், நான் உனக்கு பண்றேன், நீ என்னை நம்பி வா அப்படின்ட்டு. சில பேர் வேண்டிப்பீங்க, வேல் வந்து தானம் பண்ணுறேன் அப்படின்ட்டு. நிறைய பேர் வந்து என்னென்ன விஷயங்களோ இது பண்ணுறோம். ஆனால் இப்போ வேல் தானம் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அதாவது முருக நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, வருஷம் வருஷம் வந்து திருத்தணி முருகர் கோயிலில் வந்து கேலண்டர் வாங்கி நான் எனக்குன்னு ஒரு வேண்டுதல் வச்சு ஒரு கவுண்ட் வச்சுருப்பேன். அது நடந்தால் இந்த இத்தனை கவுண்ட்டு நான் வாங்கி எல்லாருக்கும் தரேன், இத்தனை பேர் வீட்டை நான் எடுத்துகிட்டு போய் சேர்க்குறேங்க அப்படின்னு நான் நினைப்பேன். அந்த மாதிரி சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, வேல் வாங்கிட்டு எனக்கு நான் வந்து இந்த விஷயம் நடந்துச்சுன்னாக்க நான் வேல் வாங்கி இத்தனை பேர் வீட்டில் உன்னை எடுத்துகிட்டு போய் சேர்க்குறேன் அப்படின்லாம் வேண்டிட்டுருக்காங்க. அந்த மாதிரி என் ஃப்ரெண்ட் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பத்தோரு வேல் வாங்கி, ஏன்னா அவள் வந்து பெரிய விஷயத்தை வேண்டிட்டு இருந்தா, அவளுக்கு அது நடந்துச்சு. ஸோ ஐம்பத்தோரு வேல் வாங்கி அதை வந்து அவள் கையால் அந்த முருகர் கோயிலில் வேல் தானம் பண்ணி அது வந்து ஐம்பத்தோரு பேர் வீட்டில் உட்காந்து அவர் வந்து பூஜை பண்ணி அவர் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நிறைவேற்றுவார். நான் வந்து எப்போவுமே கேலண்டர் அது ஒரு பழக்கமாகவே வச்சுட்டு இருக்கேன், திருத்தணி கேலண்டர். நிறைய வீலாகலையும் சொல்லியிருப்பேன், உங்களுக்கும் ஒரு விஷயம் இது பண்ணிக்கோங்க, அது நடந்த பிறகு இந்த விஷயத்த பண்ணுங்க அப்படின்ட்டு. தேய்பிறை சஷ்டியை நீங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய கடன் கடன் பிரச்சனையும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கும் குழந்தை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து உடல் ஆரோக்கியம், என்னால் முடியவே முடியல, நான் நிறைய ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டேன், எனக்கு வந்து ஒரு முன்னேற்றமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே சரி, நீங்கள் முருகரை நம்பி வேண்டிட்டு விரதம் இருந்துட்டு விரதமே இருக்க முடியல அப்படின்னாலும் சரி, அவரை நம்பி நீங்கள் வந்து இல்லை எனக்கு சரி பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு இருக்கும்போது கண்டிப்பாக அது நடக்குங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து மேரேஜ் ஆகலை அப்படின்லாம் யோசிப்பீங்க. உங்களால் முடிஞ்சால் ஒரு வாட்டி திருத்தணி முருகர் கோயிலுக்கு வந்து போங்க. அப்படி இல்லையானாலும் சரி, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வேல் பூஜை பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக கல்யாண தடை அப்படின்றது ஒன்று இல்லாமே போகும். அதே மாதிரி தேய்பிறையில் நீங்கள் விரதம் இருக்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். ஏன்னா நிறைய பேர் வந்து வளர்பிறை சஷ்டி இருப்பீங்க, ஆனால் தேய்பிறை சஷ்டி இருக்கவே மாட்டீங்க. ஆனால் தேய்பிறை சஷ்டி விரதம் இருக்கும்போது அதுக்கான பலன் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். முழு நம்பிக்கையோடு நீங்கள் விரதம் இருந்துட்டு வாங்க. நம்ம நினச்ச உடனே கோயிலுக்கு போகிறது, நம்ம நினச்ச உடனே முருகரை பார்க்குறது, அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே அமையாது. அவர் என்னைக்கு நம்மளை வர வைக்கணும்னு நினைக்கிறாரோ அன்னைக்கு தான் நம்மளால் பார்க்க முடியும். எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும், பிள்ளையார் கோயில்பா திருச்செந்தூர்லாம் போகணும்னு நான் பல வருஷம் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் என்னால் போகவே முடியல, நிறைய தடைகள் வருது அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. ஏதோ ஒரு காரணத்தினால போக முடியாமல் இருக்கும். ஆனால் இப்போ வந்து இந்த விரதங்கள்லாம் இருக்கும்போது என்னால் போயிட்டு வர முடி முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாங்க, நீங்கள் வந்து நம்பிக்கையோடு திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாக்க ஒரு மாற்றம் உடனுக்குடனே உங்களுக்கு தெரியும். எந்த விஷயத்துக்காக நீங்கள் இருந்தீங்களோ அதுக்கான மாற்றம் வந்து உடனுக்குடனே தெரியும். ஓகேங்களா? எப்போவுமே விரதம் இருக்கும்போது கோவப்படாமல் அன்னைக்கு ஃபுல்லாக ஓம் முருகா முருகா முருகான்னு வேண்டிட்டே இருங்களேன். உங்களால் முடிஞ்சால் ஓம் சரவண பவ அப்படின்னு நூற்றி எட்டு வாட்டி ஓதிக்கோங்க. என்றைக்குமே விரதம் இருக்கிற அன்னைக்கு நீங்கள் பெருசாக செய்யக்கூடிய விஷயம் அப்படின்னாக்க தானம், அன்னதானம் உங்கள் கையால் ரெண்டு பேருக்கு போடுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக வந்து தானம் பண்ணுங்கள். அது உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படும். ஓகேங்களா? கடன் தொல்லையோ இல்லை நீண்ட நாள் இருக்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தேய்பிறை சஷ்டியில் இருந்துட்டு இந்த மாதிரி உங்கள் கையால் அன்னதானம்லாம் பண்ணிட்டு வரும்போது ஒரு நல்ல மாற்றத்தை எடுத்துட்டு வரும். இந்த முருகரை நம்பி இல்லைங்க எனக்கு நான் பெருசாக என்னென்னமோ வேண்டி பார்த்துட்டேன், எதுவுமே நடக்கலை, எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்லாம் யோசிக்காதீங்க. இப்போ வந்து நம்பிக்கையோடு நான் இருக்கேன், முருகர் எனக்கு ஏதாவது கண்டிப்பாக பண்ணுவார் அப்படின்ற ஒரு முழு நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைங்க எல்லாமே சரியாயிட்டு உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். ஸோ அதனால் மறக்காமல் நாளைக்கு தேய்பிறை சஷ்டி முப்பத்தி ஒன்றாந்தேதி மார்ச் மாதம் நாளைக்கு தேய்பிறை சஷ்டி மிஸ் பண்ணாமல் தேய்பிறை சஷ்டி விரதம் இருங்க. அன்னைக்கு நீங்கள் ஒருவேளை வருமானம் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரணும் அப்படின்னா அந்த உருவாய் அருள்வாய் உளதாய் இலதாய் அந்த பாட்டை நீங்கள் ஒரு ஆறு வாட்டி படிங்க. ஆனால் வெற்றிலை தீபம் ஆறு ஆறு வெற்றிலை தீபம் ஏற்றி வேல் பூஜை பண்ணி பொறுமையாக வந்து முருகர்கிட்ட வேண்டிக்கோங்க. உங்களோட வேண்டுதல் என்னமோ அதை நீங்கள் பொறுமையாக வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அவர் பண்ணி வைப்பார். ஓகேங்களா? நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கும்போது முருகர் கண்டிப்பாக செய்வார். ஓகேங்களா?
ஸோ எப்போவுமே உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது எல்லாமே முருகா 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 எனக்கு நீங்கள் நல்லது பண்ணுங்க, என் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல மாற்றத்தை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்ற நம்பிக்கையோடு நீங்கள் வேண்டும் போது அதை வந்து அவர் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வருவார். எல்லாருமே வந்து முருகரை நம்பி போகும்போது அவங்களுக்கு ஏமாற்றம் அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு நல்ல மாற்றம் இருக்குது. என் வாழ்க்கையில் பெரிய பெரிய நடக்கவே நடக்காது அப்படின்னு நினச்ச சில விஷயங்கள் எல்லாமே என் வாழ்க்கையில் முருகர் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அதை வந்து என்ன சொல்கிறதுனாக்க, எனக்கு நீ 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 நம்பிட்ட, நான் உன் வாழ்க்கையில் ஒரு நல்லது எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அதனால நம்பிக்கையோடு நீங்கள் இறங்கி நீங்கள் விரதம் இருக்கும்போதும், அப்படி விரதமே இல்லைனாலும் சரி, முருகரை வழி போடும் போதும் அந்த நல்லது சீக்கிரமாகவே நடக்குங்க. ஸோ தேய்பிறை சஷ்டி வந்து நாளைக்கு மிஸ் பண்ணாமல் விரதம் இருங்க. விரதம் இருக்க முடியல அப்படின்னாலும் சரி, முருகரை வேண்டி வீட்டில் வெற்றிலை தீபம் வேல் பூஜை பண்ணுங்க. மறக்காமல் அன்னதானம் பண்ணுங்க. உங்கள் கையால் பண்ணுற அன்னதானம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை எடுத்துட்டு வரும். ஓகேங்களா? இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. இதே மாதிரி முருகரை பற்றியான வீடியோஸ் ஏதாவது வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. எனக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருந்தால் நான் கமெண்ட் பண்ண வீடியோ ரெடி பண்ணி போடுறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க. ஓகேங்களா? ஸோ தேய்பிறை சஷ்டி நாளைக்கு மறக்காமல் வந்துட்டு வாங்க. வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் முருகர் உங்கள் வாழ்க்கையில் எடுத்துகிட்டு வருவார்.
ஓம் பழனி குமரா போற்றி, ஓம் பரமன் புத்திரனே போற்றி, ஓம் பச்சளை மயில் வாகனனே போற்றி, ஓம் ப பன்னிருகை வேலா போற்றி, ஓம் பரம குன்றா போற்றி, ஓம் பழனியப்பா போற்றி, ஓம் பன்னிரு கண்ணா போற்றி, ஓம் பாண்டியன் பௌத்திரனே போற்றி, ஓம் பால சஷ்டிகா போற்றி, ஓம் பால சுப்பிரமணி போற்றி, ஓம் பாலிய பாலிய முருகா போற்றி, ஓம் பாலாபிஷேகா பிரியா போற்றி, ஓம் பார்வதி புதல்வனே போற்றி, ஓம் பெருமானே.